நம்ம சம்மர்ல வந்து இந்த மாதிரி குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பானை வந்து பாத்தீங்கன்னா டேப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து நான் இருநூத்தி ஐம்பது ரூபான்னு வாங்கினேங்க. நீங்க வந்து கொஞ்சம் விலை எல்லாம் கேட்டு வாங்குங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. ஃபர்ஸ்ட் அதிகமா தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து மண்ணுலயே டம்ளரும் விற்கிறாங்க. ஸோ நான் அதை வந்து வாங்கி பானை மேல வச்சிருக்கேன். அது வந்து குடிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மண் வாசனையோட அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த பானை தண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளோ மணமா சுவையா செம்ம டேஸ்டா இருக்குங்க. அப்படி டேஸ்டாவும் சூப்பராகவும் இருக்கிறதுக்கு இதுல சில பொருட்கள்லாம் சேர்த்திருக்கேன். அது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதுக்காகவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அது என்னென்ன அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் இந்த மாதிரி சுத்தமான ஒரு கர்ச்சிஃப் எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து புது கர்ச்சிஃப். இதை வந்து நல்லா வந்து ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த தண்ணியில இறங்காது. நீங்க வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிறது நல்லது. நான் ஆல்ரெடி வெள்ளை துணி தான் போட்டு வச்சிருந்தேன். சும்மா டெமோக்காக நான் இப்போ உங்களுக்கு இந்த கர்ச்சிஃப்ல காமிக்கிறேன். இது வந்து வெட்டி வேருங்க. வெட்டி வேர் வந்து நல்ல ஒரு மணமா இருக்கும். இந்த வெட்டி வேரோட வாசனையே பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். இது எதுக்காக நம்ம சேர்க்கிறோம்னு சொன்னா வெயில்னால நமக்கு அதிகப்படியா வேர்க்குங்க. அந்த மாதிரி ரொம்ப வேர்க்கும் போது கூட இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருந்து வரக்கூடிய வேர்வையில ரொம்ப நாற்றம் இல்லாம வச்சுக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம சேர்க்க போற பொருள் நன்னாரி வேர். இந்த நன்னாரி வேர் வந்து நம்ம உடம்ப வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியா வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம இது நமக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான வாசனை கொடுக்குங்க தண்ணியில. நிறைய பேர் வெயில் நாள்ல நன்னாரி சர்பத் குடிப்போம். இது வந்து நம்ம தண்ணியில சேர்த்துறோம் அப்படின்னு சொன்னா நன்னாரி சர்பத் குடிக்கணும்னு கூட அவசியம் இல்ல. அந்த அளவுக்கு வந்து நமக்கு தண்ணியே ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்குங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திருக்கேன். இந்த மிளகும் ஜீரகமும் பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க ஓவர் ஹீட் அப்படின்னு, சில பேர் சொல்லுவாங்க இது ரொம்ப குளிர்ச்சின்னு. இது ரெண்டுமே கிடையாதுங்க. மிளகும் ஜீரகமும் நமக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகாமலும் பாத்துக்கும், உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆகாமலும் நமக்கு சமநிலையா வச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த மிளகு ஜீரகம் ரெண்டுத்தையுமே நம்ம சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு ஜீரண சக்தி ஏற்படுத்தும். நம்ம ஹெவியா வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கூட இந்த பெருஞ்சீரகம் நம்ம தண்ணியிலேயே போட்டு வச்சிருக்கனால பாத்தீங்கன்னா இந்த பெருஞ்சீரகத்தோட தன்மை வந்து ரொம்ப வந்து நமக்கு செரிக்காத பொருளை கூட செரிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ நம்ம வந்து இந்த தண்ணியை ரெகுலரா குடிச்சிட்டு இருக்கும் போது நமக்கு அந்த அஜீரண பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த எல்லா பொருளுமே ஒன்னா சேரும் போது நமக்கு வெயில் நாள்ல வரக்கூடிய எல்லா பிரச்சனையிலேருந்து நமக்கு தீர்வு கிடைக்குங்க. சோ கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. இப்ப இந்த கர்ச்சிஃபை ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கலாம். நான் சும்மா டெமோ காமிக்கிறதுக்காக உங்களுக்கு கர்ச்சிஃப் காமிக்கிறேன். நீங்க வந்து நல்ல ஒரு சுத்தமான ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து can water use பண்றாங்க, பியூரிஃபை வாட்டர் யூஸ் பண்றாங்க. இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு கிருமி எடுத்துருதோ அதே அளவுக்கு உங்களுக்கு சத்தும் எடுத்துரும். அதுல நீங்க குடிக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. சோ நீங்க இந்த மாதிரி வந்து கேன் வாட்டரா இருந்தாலும் சரி, பானையில இந்த மாதிரி ஊத்திட்டு இந்த பொருள் எல்லாம் போட்டு வச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு தண்ணியா மாறிடுங்க. என்னடா இந்த பொருள் எல்லாம் சேர்க்கிறோமே, இந்த தண்ணி வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க குடிச்சு பார்க்கும் போது அதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். சில பேருக்கு பானை தண்ணி சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒண்ணுமே ஆகாதுங்க. ஏன்னா நம்ம இதுல மிளகு ஜீரகம் சேர்த்திருக்கோம். குழந்தைங்க, அதாவது ஒரு வயசு குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் இது கண்டிப்பா குடிக்கலாம். நான் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி குடிப்பேன். எனக்கு இது வரைக்கும் சளியோ அந்த மாதிரி இருமலோ எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பானை தண்ணி குடிச்சாலே நார்மலா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஆனா இந்த பொருளெல்லாம் சேர்த்து போட்டு குடிக்கிறதுனால கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரச்சனை வருமோன்ற பயப்படவே தேவையில்லைங்க. கெட்டதை வந்து செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா செஞ்சிடுறோம். ஆனா நல்ல விஷயம் செய்யறதுக்கு மட்டும் இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு ரொம்ப பயப்படுறோம். சோ இந்த மாதிரி கண்டிப்பா பயப்படாதீங்க. இது வந்து ரொம்பவே உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப நம்ம மூட்டை மாதிரி கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து தண்ணியில ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துடலாம். அப்படியே அந்த துணியோடவே வந்து வாஷ் பண்ணிட்டு இந்த தண்ணிக்குள்ள சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் மிதந்துட்டு தான் இருக்கும். தண்ணி நம்ம குடிக்கும் போது அப்படியே மொண்டு குடிக்க வேண்டியதான். இதை நம்ம டைரக்டா அப்படியே போட்டோம்னா நமக்கு அங்கங்க கலைஞ்சு போயிடும். அதை வந்து மறுபடியும் எடுக்கிறதுக்கே நமக்கு சிரமமா இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டி போடுறது தான் பெஸ்ட்டு. அதுல உள்ள அந்த சத்துகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில நமக்கு இறங்கிடும் நல்லா. இந்த மாதிரி துணியில கட்டி போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம் மாத்தினாலே போதுங்க. அது வரைக்கும் நீங்க தண்ணி ஊத்தி வச்சு ஊத்தி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறமாவும் அந்த மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகத்தெல்லாம் மட்டும் எடுத்து விட்டுட்டு அந்த வெட்டி வேரையும் அந்த நன்னாரி வேரையும் வந்து நீங்க மறுபடிக்கும் இதே மாதிரியே மூட்டையில கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். வெயில லைட்டா காய வச்சுட்டு இந்த வெயில் நாள் போற வரைக்குமே ரெண்டு மூணு மாசத்துக்கு அந்த நன்னாரி வேர் வெட்டி வேரையுமே நீங்க வந்து இந்த தண்ணிக்கு பயன்படுத்திக்கலாங்க. அந்த மிளகு ஜீரகம் பெருஞ்சீரகத்தை மட்டும் வந்து நீங்க மறுபடிக்கும் வந்து புதுசா போட்டுக்கோங்க. இதுல வந்து கொஞ்சமா வந்து புதினா தழையும் ஒரே ஒரு எலுமிச்சை கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். புதினா தழை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்க மாத்திரலாம். எலுமிச்சம்பழம் கூட நீங்க ஒரு வாரம் வரைக்கும் அதுல போட்டு வச்சிடலாம், ஒன்னும் ஆகாதுங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா நான் போடக்கூடிய பொருட்கள், நீங்க வேணும்னா சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்க்கறதுனால ரொம்பவே ரிஃப்ரெஷிங்கா ரொம்ப புத்துணர்ச்சியா சூப்பரா இருக்குங்க. இந்த பானை தண்ணி வீட்டுல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ஐஸ் கட்டி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்க வந்து அடிக்கடி சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா பானை தண்ணி அந்த அளவுக்கு சில்லுன்னு நல்லா சூப்பரா இருக்குங்க. இதை வந்து நான் வீட்டுக்கு வாசல்ல வச்சிருக்கேன். யாராவது வீட்டுக்கு வராங்க போறாங்கன்னா அவங்களாவே எடுத்து குடிக்கணும் அப்படின்றதுக்காக. அது மூலியமா எனக்கு புண்ணியம் சேரும் அப்படின்ற சின்ன நப்பாசையில தாங்க வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆஸ் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.